வணக்கம் காய்ஸ், இப்போ shed பூட்டியன் இருக்கிறோம். ஓகே, முடிய வச்சு காட்டுறேன். ஓகே காய்ஸ், shed ஆல்மோஸ்ட் முடிஞ்சது. இது வந்து பிளாஸ்டிக் shed, ஸோ கொஞ்சம் ஈஸி பூட்டுறதுக்கு. இந்த கிளிப் தான் ரெண்டு பீஸையும் பிடிச்சி வச்சிருக்கு. ஓகே காய்ஸ், நேற்று விடிய வந்து முடியலை. நேற்று ஒரு 7:30 8 மணி மாதிரி துவங்கினாங்க. ஒரு 10, 10:30க்கு கொசு வந்ததால். ஸோ ஓகே காய்ஸ், shed வந்து இன்ஸ்டால் பண்ணி முடிச்சாச்சு. இது வந்து Rubbermaid brand, 7 feet by 7 feet. Lowesஇல் வந்து சேல் போட்டு கிடந்தது. ஸோ அதனால் நான் வேண்டினான். உண்மையான ப்ரைஸ் வந்து, ரெகுலர் ப்ரைஸ் வந்து $1300ன்னு நினைக்கிறேன். நான் வந்து 950க்கு வேண்டினான். மற்றது இது டெலிவரி வந்து $80, $79 ப்ளஸ் டேக்ஸ். நான் முதல் நினைச்சேன் இது ஒரு எஸ்யூவியில் போட்டுண்டு வரலாம்னு தான் நேர கடைக்கு போனான். ஆனால் பார்த்தா அது ஒரு மினி வேன் அது வேணும். அதை கொண்டு வரது கிட்டத்தட்ட மேட்ரஸ் வேண்டுற அளவு சைஸ் தான் வரும் அது. இது பார்த்தீங்கன்னா எல்லாம் பிளாஸ்டிக் தான். தகரமும் இருக்குது, பட் தகரம் வந்து தெரியாது, கொஞ்சம் நாள் போக கரல் பிடிக்க பார்க்கும். கரல் பிடிச்சா மற்றது இப்போ கான்க்ரீட் இன்டர்லாக் அதெல்லாம் கொஞ்சம் ப்ரௌனாக ஸ்டெயின் அடிக்கும். ஸோ அதனால் பிளாஸ்டிக் வேணான். இது கொஞ்சம் கூட வருஷம் பாவிக்கும். கூடுதலாக எல்லாம் ஆணியல் தான். இந்த ஆணி பூட்டுறதுக்கே கிட்டத்தட்ட 2 ஹவர்ஸ் எடுத்துக்கிச்சு. இது பாருங்க, எல்லாம் ஆணி தான். நான் சுற்றி வர ஆணி தான்.
மற்றது நான் வந்து பேஸும் அடித்தேன். நான் கீழே அடித்தேன்னா அதுக்கே பலகை எல்லாம், பலகை ஆணி எல்லாம் சேர்த்து அதுக்கே ஒரு $250 கிட்ட வந்துச்சு. பட் இது வந்து பெரிய shed. கிட்டத்தட்ட எல்லா சகல இதுகளும் வைக்கலாம். இப்போ புல் வெட்டுற மிஷின்லேருந்து ஸ்னோ வலிக்கிற மிஷின், மற்றது இப்போ சும்மா கார்டனிங் டூல்ஸ், சைக்கிள், பைசிக்கிள்ஸ், அதுகள் எல்லாம் வைக்கலாம். ஸோ ஒன்றே காணும் எல்லாம் வைக்கிறதுக்கு. கிட்டத்தட்ட எனக்கு பேஸ் அடிக்கிறதுக்கு ஒரு 2 ஹவர்ஸ் ஆகிடுச்சு. இது சும்மா இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு மட்டும். மற்றது இது இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு எப்படியும் ரெண்டு பேர் வேணும். ஒரு ஆளால் செய்ய இயலாது கண்டிப்பாக. இந்த சுவர்கள் வைக்கிறதுக்கு ஒரு ஆள் காணும். ஆனால் இந்த ஓடுகள் ஒரு ஆள் அமர்த்தி பிடிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும், ஒரு ஆள் ஸ்க்ரூ பண்ணுறதுக்கு வேணும். இன்றைக்கு பாருங்க, பயங்கர வெயில். கையெல்லாம் சும்மா பிளாஸ்டிக் தானே, தொட கையெல்லாம் சும்மா எரியுது. ஓகே, எல்லாம் டன். இனி கராஜ் எல்லாம் க்ளீன் பண்ணி இதுக்காக வைக்க வேண்டியது தான். ரைட், லேடர் எல்லாம் வெளியில் கிடக்குது. இனி எல்லாம் எடுத்து உள்ளுக்கே அடுக்க வேண்டியது. பயங்கர வெயில் இன்றைக்கு. ஒரு சின்ன நொண்டி இருக்குது, பட் பார்ப்போம், யோசிப்போம். இது பெருசு காணுமெண்டா இது சின்னன யாருக்காவது கொடுக்கலாம். ஏண்டா சும்மா இடத்தை பிடிச்சன்னு நிற்குது.
நேற்றே முடிப்போம்னு யோசித்தோம். பட் நேற்று வந்து துவங்குறதுக்கே லேட் ஆகிட்டு, ஒரு கிட்டத்தட்ட 7 மணிக்கு தான் துவங்கினாங்க. 9 மணிக்குள்ளே இருட்டையில் ஆனால் இது என்ன நுழம்பெல்லாம் வர துவங்குச்சு. ஸோ அதோட பார்த்தோம், ஓகே இனி கொஞ்ச நேரத்தில் இருட்டினாலும் உள்ளுக்கு ஒன்றும் தெரியாதுன்னுட்டு இன்றைக்கு விடிய துவங்கினாங்க, திரும்ப துவங்கினாங்க. ஆனால் பயங்கர வக்கியாக இருக்கு இன்றைக்கு. ஓகே, ஏதோ முடிச்சிட்டோம். Thank you.